ஒரு சொத்தை முழுவதுமாக index correction செய்வது எப்படி? அதாவது நீங்கள் இப்போ ஒரு சொத்து வாங்கியிருக்கீங்க, ஆனால் அந்த சொத்தும் நீங்கள் ஈஸியில் பார்த்தீங்கன்னா அதில் வேறு யாரோட சொத்தோ வேறு யாரோட கிராமம் அப்படி வந்துச்சுன்னா அதை எப்படி index correction பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிஎன் ரெஜினெட், அதாவது இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றத போய்ட்டு லாகின் பண்ணிக்கோங்க. எப்படி லாகின் பண்ணணும் அப்படின்ற வீடியோ நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் மேலே பதிவு செய்தல் அப்படின்றது இருக்கும். அதில் ஆவண பதிவில் போயிட்டு அட்டவணை தரவு திருத்தம் அப்படின்றது கீழே இருக்கும் அந்த ஆப்ஷன். அதில் போயிட்டு துவங்குக அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். உங்களோட டாக்குமெண்ட் நம்பர், எந்த சார்பதிவாளர் அலுவலகம், புத்தக எண், ஆவண எண், ஆண்டு, இதை மூணையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த வருஷத்தில் நீங்கள் பதிஞ்சிருக்கீங்க, உங்களோட டாக்குமெண்ட் நம்பர், அதாவது உங்களோட சேஞ்ச் ஆகி தான் இருக்கும். அதை நம்ம இப்போ கரெக்ஷன் பண்ண போகிறோம். அதுக்காக தான் உங்களோட டாக்குமெண்ட் நம்பர் இதை போட்டுட்டு தேடுக அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா கீழே அது உங்களோட என்ன ஆவணம், எந்த தேதியில் பதிஞ்சிருக்காங்க அப்படின்ற ஆப்ஷன் எல்லாமே வரும். அதாவது அந்த ஈஸி கரெக்ஷனில் கொடுத்துருப்பாங்களா அந்த டேட் தான் ஃபுல்லாமே வரும். அதுக்கப்புறம் நீங்கள் திருத்தங்களை தொடர்க அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன இருக்கும்னா உங்களோட தன்மை, ஆவணத்தின் தன்மை என்ன அப்படின்றது இருக்கும். அந்த ஆவணத்தின் தன்மை நீங்கள் ஒருவேளை அடமானமாக அதில் இருந்திருக்கலாம், ஆனால் நீங்கள் பதிஞ்சது கிரையமாக இருக்கலாம். அப்போ கிரையம் அப்படின்றத மாற்றிக்கோங்க. அது மாதிரி நீங்கள் மே 11ஆம் தேதி பதிஞ்சிருக்கலாம், ஆனால் வந்து நீங்கள் உண்மையாக நீங்கள் பதிஞ்ச நாள் வந்து மார்ச் 3 இல்லை ஜூன் ஏதாவது இருக்கலாம். அந்த டேட்டை மாற்றிக்கோங்க. கீழே கைமாற்று தொகை வந்து வெறும் 100 ரூவா 200 ரூவான்னு போட்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் பதிஞ்சது 4300 5000 அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த இதையும் சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் அது எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா, பத்திரத்தில் இருக்கிற மாதிரியே இதுலேயும் கொடுத்துருக்கீங்களா அப்படின்றத எல்லாத்தையுமே கரெக்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்து கட்சிக்காரரின் விவரங்கள் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு பெயர், நேமு அது எல்லாமே வரும். கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட பழைய நேம், அதாவது இப்போ உங்கள் தாத்தாவோட பேர் ராமசாமி கவுண்டர் அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா, ஆனால் பத்திரத்தில் வேறு ஏதோ பெயர் இருக்குது, பெரியசாமி அப்படின்றது இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை டெலீட் பண்ணணும். டெலீட் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்பி ஃபஸ்ட்லேருந்து சேர்க்கணும். கட்சிக்காரர் விவரத்தில் எழுதி வாங்கியவர் பெயர் என்ன, எழுதி கொடுத்தவர் பெயர் என்ன, அதில் முதல் எழுத்துன்னு இருக்கும். அந்த இடத்துல இனிஷியல் போட்டு முழு பெயர் இருக்கிறதுல உங்களோட நேமை கரெக்டாக போட்டுக்கோங்க. எழுதி கொடுக்குறவங்க பெயரையும் கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து எழுதி வாங்கியவங்க பெயரையும் கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வந்து நம்ம ஃபுல் பத்திரத்தையுமே சேஞ்ச் பண்ணுறோம். அதனால தான் எழுதி கொடுத்தவங்க எழுதி வாங்கினவங்க எல்லாமே சேஞ்ச் பண்ணுறோம். ஒவ்வொருத்தவங்களுக்கு index correction வைத்து 4 மால் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எழுதி கொடுத்தவங்க எழுதி வாங்கினவங்க எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு அடுத்து சொத்து விவரங்கள் அப்படின்றது இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பதிஞ்சது வேறு கிராமம் வேறு சர்வே நம்பராக இருக்கலாம், இதில் வேறு கிராமம் வேறு சர்வே நம்பராக இருக்கும். ஸோ அதனால் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டு திரும்பி ஃபஸ்ட்லேருந்து சேருங்க. சார்பதிவாளர் அலுவலகம் அப்படின்றது இருக்கும். அந்த இடத்துல உங்களோட சார்பதிவாளர் அலுவலகத்தை போட்டுக்கோங்க. பக்கத்தில் பதிவு கிராமம் இருக்கும். எந்த கிராமம், அதாவது உங்கள் பத்திரத்தில் எந்த கிராமத்தை பதிஞ்சிருக்காங்க அந்த கிராமத்தை போட்டு புல எண் உட்பிரிவு எண் இருக்கும். புல எண் அந்த ஃபஸ்ட்டு பாக்ஸில் உங்களோட சர்வே நம்பரை போட்டுக்கோங்க. அது பக்கத்தில் இருக்கிறத உங்களோட சப்டிவிஷன் நம்பர் என்ன அப்படின்றத போட்டு சேர்க்கன்னு கொடுங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா சொத்து வர வகைப்பாடுன்னு இருக்கும். மனையா, விவசாயம் இல்லமா, இல்லை வீடும் மனையும் சேர்ந்ததா அப்படின்றதுனா இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு உங்களோட சார்பதிவாளர் அலுவலகம், கிராமம் எல்லாமே போட்டு பட்டா எண் என்ன, விஸ்தீர்ணம் என்ன, 4 மால் என்ன, இது எல்லா டீட்டெயில்ஸும் அந்த இடத்துல இருக்கும். அந்த இடத்துல சேர்க்கன்னு கொடுத்துட்டு நீங்கள் அடுத்த ஸ்டெப், அதாவது அட்டவணை தரவு திருத்தங்களின் மனு அப்படின்றது இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு மனுதாரரின் பெயர், யார் வந்து மனு கொடுக்குறாங்க, அவங்க நேம், அவங்களோட மாவட்டம், வட்டம், கிராமம், கதவு எண், அவங்களோட பின்கோட் நம்பர் எல்லாத்தையுமே கரெக்டாக கொடுத்துட்டு கீழே அவங்களோட ஃபோன் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. மென்ஷன் பண்ணிவிட்டு குறிப்பு அப்படின்றது இருக்கும். அதில் நீங்கள் வேணும்னா டைப் பண்ணிக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை. அடுத்து மனுவினை உருவாக்க அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மனு க்ரியேட் ஆயிரும். அந்த மனு இந்த மாதிரி இதில் லிங்க்கில் வரும். அந்த லிங்க் திருத்த இயல அந்த க்ரீன் கலர் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இண்டெக்ஸ் கரெக்ஷனுக்கான மனு உருவாயிரும். அந்த மனு ப்ளஸ் உங்களோட பத்திரம் ஜெராக்ஸு, இசி ஜெராக்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு போய் பத்திர ஆஃபீஸில் போய் கொடுத்தீங்கன்னா index correction பண்ணி கொடுத்துருவாங்க. 10 டேஸ் கழித்து நீங்கள் ஈஸியில் அதே நம்பரை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியில் மாறி இருக்கா மாறலையான்னு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.